மட்டும் அதிகம்.
ஆமா, இது மண்ணு வளமாயிரும்.
மண் வளமே அடுத்த பயிருக்கும் வந்து அது ஒரு
ஆஹ் அடுத்து இன்னொன்னு பாத்தீங்கன்னா கெமிக்கல் வந்து உள்ள வந்து உதாரணத்துக்கு சொல்றேன், DAP இருக்கு இல்லைங்க, டிஏபில பதினெட்டு நாற்பத்தி ஆறு பர்சன்ட் போட்டிருக்கோம். அந்த நாற்பத்தி ஆறு பர்சன்ட் மணிச்சத்து பயிர் எடுத்துக்காது. உதாரணத்துக்கு
நான் வர வர இருங்க, வர.
நாற்பத்தி ஆறு பர்சன்ட் மணிச்சத்து இருக்குது, அந்த நாற்பத்தி ஆறு பயிர் எடுத்துக்காது. நீ அந்த மூட்டையில பாத்தீங்கன்னா ஈசின்னு ஒண்ணு போட்டிருக்கோம்,
ம்,
வாட்டர் டபிள்யூஎஸ்ன்னு போட்டிருக்கோம். அப்புறம் இன்னொன்று வந்து சிஎஸ்ன்னு போட்டிருக்கோம், வாட்டர் சாலிபிள் சிட்ரிக் சாலிபிள் போட்டிருக்கோம்.
வாட்டர் சாலி.
சிட்ரிக் சாலிபிள் என்னன்னா கரையாது, வாட்டர் சாலிபிள் மட்டும் நம்ம பயிர் எடுத்துக்குவோம், சிட்ரிக் சாலிபிள் கரையாது. அந்த கரையாது என்ன ஆகும்னா மண்ணிலே தங்கிடும்.
ம்,
தொடர்ந்து டிஏபியோ அல்லது காம்ப்ளெக்ஸோ போட்டுட்டோம்னா மணிச்சத்து உரம் போட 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 என்ன ஆகும்னா அதுல வந்து செடிமெண்ட் ஆகி மண்ணினுடைய வளம் அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும்.
கொஞ்சம்
அது ஒரு ஸ்டேஜ்ல வந்து நீங்க எவ்வளவு உரம் போட்டாலும் உண்டான விளைச்சல் தான் வரும், பெருசா ஒண்ணு வராது. இப்ப இந்த ரூட்ஸை விடும்போது என்னன்னா ரெகுலரா விட ஆரம்பிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அந்த இதை கம்ப்ளீட்டா கரைச்சிடும்.
கரைச்சிரும்.
மண்ணு டோட்டலா ஃப்ரீ ஆயிரும். புதுசா மண் எப்படி உருவாகும் அந்த அளவுக்கு மாறி தொடர்ந்து போட ஆரம்பிக்கும் போது அந்த ரிசல்ட் வருஷம் வருஷம் அதனோட ஈல்டு கூடும், குறையவே குறையாது. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சக்தியை கரைச்சு பயிர் எடுத்துக்கிற மாதிரி பண்ணிவிடணும். அதனால மண்ணு ஆட்டோமேட்டிக்கா வளம். கெமிக்கல் இல்லைனாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலையை இது நல்லா செய்யும்.